வேளாண் முற்றம் வைகறை வேளாண்மை. அதிகாலையில் எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இரை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடிவிடுவானாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த இந்த அதிகாலை வேளையில் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது நாளாக இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை அனுபவங்களை பேசி வருகிறோம். அதில் ஒரு படி மேலே போயிட்டு அறிவியல் பூர்வமாக சில பயிர் நடவடிக்கைகளை நம் உழவர்களுக்கு புரியும் வகையில் பேசி வருகிறோம். அப்படி நேற்று நம்முடைய சிவகுமார் அவர்கள் ஒரு சந்தேகம் கேட்டிருந்தார். என்ன சந்தேகம்னா, எந்த உரம் கொடுத்தாலும் நுண்ணுயிரி தான் எடுத்து கொடுக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அந்த உரம் போட்டா நுண்ணுயிரி இறந்துடாதா அப்படின்னு அவருடைய ஒரு கேள்வி. அவருடைய கேள்விக்கு புரியும் விதமாக ஒரு ஒரு படத்தினை இவருக்கு எடுத்து சொல்றேன். ஆனா எந்த அளவுக்கு அவருக்கு புரியும் என எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் நம்மளால முயற்சி செய்.
சார் வாய்ஸ் குறையுது சார்.
எங்களுக்கெல்லாம் வாசி வருதுங்க ஐயா, நல்லா இருக்குது.
வாய்ஸ் வருதுங்களா?
உங்களுக்கு
உங்களுக்கு வருதுங்களா?
நல்லா இருக்குது ஐயா.
நான் பேசினாதாங்க வாய்ஸ் வரும். எப்ப வருதா?
வருது வருது.
நாட்டாமையா எப்ப வருதா?
நான் பேசவே இல்லைங்க சார், நான் வாய மூடிட்டேன்.
<laughs>
இப்படி சொல்லலாமா தலைவரே?
சரி
சார் அப்படியே you urea போட்டா மண்புழு இறந்துருது, அதுக்கும் கொஞ்சம் சொல்லிருங்க.
சொல்றேன் சொல்றேங்க. நாட்டாமையா, இது ஒரு வேருடைய அமைப்பு. உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது வந்து ஒரு வேருடைய அமைப்பு.
சரி.
இந்த வேர்ல இந்த இடத்துல அம்புக்குறி காட்டுறதுக்கு போல முடிகள் இருக்கும். இந்த முடிகளுடைய பெரிய குறுக்கு வெட்டு தோற்றம் தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய இந்த படம். இந்த வேரில் சில அமைப்புகள்லாம் நாங்கள் அது வந்து சொல்லியிருக்கோம், அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த வேர் முடிகள் தான் சத்தை உறிஞ்சுகிற ஆட்கள். இந்த வேர் முடிகள் தான் சத்தை உறிஞ்சுகிற ஆட்கள். இப்ப இந்த வேர் வேர் முடிச்சு அல்ல, வேர் முடிகள்.
ஐயா வேர் முடிச்சு முடிகள். ஓ
வேர் முடிச்சு வேறு, வேர் முடிகள் வேறு.
ரைட்டுங்க ரைட்டுங்க.
அப்ப இந்த வேர் முடிகள் தான் சத்தை உறிஞ்சுகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்க ஒரு சின்ன விஷயம் படத்துல உங்களுக்கு காட்டியிருக்காங்க. கீழே இருக்கிறது இப்பதான் அந்த முடி வருது, இது கொஞ்சம் வளர்ந்திருக்கிறது, இது நன்றாக வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம்.
இதுல பாருங்க, முதல்ல ஒரு உட்கரு, அடுத்து வடிகட்டக்கூடிய மெம்பரேன், செல் மெம்பரேன், ஒரு vacuole, cytoplasm, cell wall, epidermal cell அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க.
இவ்வளவு பெரிய அமைப்பு பாதிக்கப்படும் பொழுதுதான் பயிரின் வளர்ச்சி பாதிக்கப்படுது. அதனாலதான் நம்ம வேரழுகல் இதை பத்தியெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம். இப்ப இந்த வேர் முடிகள் தான் சத்தை உறிஞ்சுகிறது. அத நீங்க முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. அப்ப இந்த வேர் முடிகள் எவ்வாறு சத்தை உறிஞ்சுகிறது? வேர் முடிகள் சத்தை உறிஞ்சுது. இது எப்படி சத்தை உறிஞ்சுது? இங்க பாருங்க, சைலம் புளோயம் அப்படின்னு ரெண்டு விஷயம் உங்களுடைய செடியில இருக்கிறது. இந்த சைலம் புளோயம் தான் சத்துக்களை தண்ணீரை எடுத்துட்டு போகுது. இந்த சைலம் வந்து ஒன் வே ஃப்ளோ, தண்ணியும் சத்தையும் எடுத்துட்டு போறதுதான் இந்த சைலத்தோடைய வேலை. ஆனா புளோயத்தோட வேலை ரெண்டு வேலை இருக்கு. என்னது? தண்ணி, உணவு. இது தயாரிக்கிற உணவை பயிர் முழுக்க எடுத்துக்கிட்டு போறதுதான் இதோட வேலை. தண்ணியும் சத்தும் இங்கிருந்து போகுது, உணவு இங்கிருந்து வர்றது மட்டும் இல்லாம மற்ற எல்லா பாகங்களுக்கும் போகும் இந்த உணவு. பார்த்துக்கோங்க. அப்போ ஒரு பயிர் உணவு ஒளிச்சேர்க்கையின் மூலம் உணவு தயாரிப்பதை எல்லா இடங்களுக்கும் எடுத்து செல்வது இந்த புளோயம், சைலம் புளோயம். சைலம் புளோயம் மரத்துலயும் சரி செடியிலையும் எங்க இருக்கும்? அதை சுத்தி இருக்கக்கூடிய வட்டத்தில் மட்டும்தான் இருக்கும். பார்த்துக்கோங்க. நடுப்புற இருக்க தண்டுல இந்த சைலம் புளோயம் இருக்காது. இப்போ ஒரு செடி எவ்வாறு சத்தை எடுக்கிறது, எடுத்த சத்து எப்படி மேல போகுது கீழே வருதுங்கிறத உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். இப்ப இந்த படத்துல பாருங்க, வேறு வேரை ஒட்டி magnesium, phosphorus, nitrogen, potash, manganese, copper இந்த சத்துக்கள் எல்லாம் மண்ணில் அங்கங்க கிடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். இப்ப இந்த சத்துக்களை உறிஞ்சி கொள்வது பயிர் நேராக உறிந்து கொள்ளுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே கிடையாது. இது எப்படி உறிஞ்சிக்கும் அப்படின்னா, நம்ம செடியை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையில் உறிஞ்சு கொள்ளும். எப்படி? அது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், முலாம் பூசுதல் பத்திலாம் சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க. ஒரு இடத்துல வச்சிருப்பீங்க, இன்னொரு இடத்துக்கு போகும். அதே போல அயானிக் ஃபார்மேஷன் சொல்லுவோம். செடியிலிருந்து அந்த நீர் இருக்கும் பொழுது, செடியில நீர் இருக்கும் பொழுது நீரில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயனி பிரிஞ்சி அந்த ஹைட்ரஜன் அயனி இங்க ஒண்ணு சேர்ந்து கிடைப்பது மூலம் தான் அந்த பரிமாற்றம் மூலம் தான் எடுத்துக்குது. ஆக எந்த ஒரு பயிரும் அயனிக் ஃபார்மேஷன், அடுத்து நுண்ணுயிர்கள் அதை எடுத்து கொடுக்கிறது இதுதான். இந்த அயனிக்கா உடைக்கிறதே நுண்ணுயிர்களுடைய வேலை தான். இதுதான் இந்த வேலை. இப்போ உங்களுடைய மண்ணில் நுண்ணுயிர்கள் இல்லை என்றால் பயிர் சத்தை எடுத்துக்கொள்ளவே கொள்ளாது. உங்களுடைய மண்ணுல நுண்ணுயிர்கள் இல்லை என்றால் நீங்க எவ்வளவு உரம் போட்டாலும் அந்த பயிருக்கு சத்தை எடுத்துக்கொள்ள தெரியவே தெரியாது. ஆக நுண்ணுயிரிகள் தான் உங்க பயிருடைய வாழ்க்கையின் பிரதானமான ஒரு ஆள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நுண்ணுயிரிகள் தான் பிரதானமான ஆள். இப்ப அந்த நுண்ணுயிர்களை நீங்க சொல்றீங்க யூரியாவை நுண்ணுயிரி தான் எடுத்து கொடுக்குது, பொட்டாச நுண்ணுயிரி தான் எடுத்து கொடுக்குதுன்னு சொல்றீங்க. இப்ப நாங்க பொட்டாஸ் உரம் போட்டா நுண்ணுயிரி செத்து போயிடுதுன்னு சொல்றாங்களே, ஏன் அப்படின்னு? நீங்கள் பொட்டாஸ் உரம் போட்டா நுண்ணுயிரி சாகாது, பாஸ்பரஸ் உரம் போட்டா நுண்ணுயிரி சாகாது, நைட்ரஜன் உரம் போட்டா யூரியா போட்டா நுண்ணுயிரி சாகாது. ஜமீன் ஐயா நல்லா கேட்டுக்கோங்க. அப்பா இவங்கெல்லாம் செத்துருன்னு சொல்லிடுறது உண்மையா பொய்யா? நீங்க என்னங்க ஐயா கொஞ்சம் குழப்புறீங்க. நான் சொல்ல வருகின்ற விஷயம் என்னன்னா, இந்த நுண்ணுயிரிக்கான சாப்பாடு இருக்காது. இன்று பெரும்பாலான உழவர்கள் வெறும் ரசாயன உரத்தை மட்டும் போடுவதால் அதற்கு சாப்பாடு இல்லை. சாப்பாடு இல்லாததனால இந்த நுண்ணுயிர்கள் அங்கே இல்லை என்பதுதான் மறுக்க முடியாத விஷயம். சாப்பாடு இல்லாததுனால அந்த நுண்ணுயிர்கள் அங்கே இல்லை. அடுத்து இப்ப நீங்க யூரியா போடுறீங்க, பொட்டாஸ் போடுறீங்க, இதனால் மற்ற உயிர்களுக்கு பாதிப்பு அதிகமாக வரும். எந்த ஒரு புழுக்கு வரும்? மண்புழு பாதிக்கும். உங்க மண்ணில் மண்புழுக்கள் மட்டும் பல்வேறு உயிரிகள் இங்கே மக்கறதுக்கு வேலை பார்க்கும். நம்ம பார்த்திருக்கோம், சாணி வண்டு பார்த்திருக்கோம். நீங்க கண்ணால பார்த்த விஷயம் சாணி வண்டு பார்த்திருக்கோம். அதே போல ஒரு பொருள், ஒரு மாமிச பொருள் அழுகுது அப்படின்னா அதை சாப்பிட்ற புழுக்களை பார்த்திருக்கோம். அது சாப்பிட்ற புழுக்களை பார்த்திருக்கிறோம். அப்புறம் மண்புழு பாதி மக்கினது, கரையான். கரையான்லாம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆள் பார்த்துக்கோங்க. நம்ம கரையான தவறா நினைக்கிறோம். கரையானுக்கும் மண்புழுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, பாதி மக்கிய பொருளை சாப்பிடும் கரையானும் மண்புழுவும் ஒரு நாளும் பச்சையான பொருளை சாப்பிடவே சாப்பிடாது. பச்சை உங்க மரம் இருக்கிறது, அந்த இலை இருக்கிறது, இதை போய் சாப்பிடுமான்னு கேட்டா நிச்சயமாக சாப்பிடாது. கூட எறும்பையும் ஒரு ஆளை நீங்க சேர்த்துக்கலாம். எறும்பு வேறொரு பூச்சி அங்க இருக்கு விடக்கூடிய எச்சத்தை வந்து சாப்பிடுமே ஒழிய எதை சாப்பிடாது? இந்த பயிரை சாப்பிடவே சாப்பிடாது.
பயிரை சாப்பிடாது.
எனக்கெல்லாம் நிறைய பேர் அடம் பிடிப்பாங்க, சார் கத்திரி செடியில எறும்பு வரி வரியா வருது சார், அவரை செடியில வருது சார் அப்படின்னா. அங்க அசுவினி வந்திருக்கு, அசுவினி போடக்கூடிய எச்சம் கொஞ்சம் இனிப்பு சுவையானது, அதை சாப்பிடத்தான் எறும்பு வந்திருக்கிறது.
கரையான் ஏற்கனவே அங்க ஒரு பொருள் காய்ந்து இருக்கிறது அல்லது பாதி மக்கி இருக்கிறது, அதை சாப்பிடத்தான் கரையான் வருகிறது, மண்புழு வருகிறது. அப்ப நீங்க யூரியா போடுறதுனால, பொட்டாஸ் போடுறதுனால எதெல்லாம் இறந்து போகும்? மண்புழு இறந்து போயிடும், கரையான் இறந்து போயிடும், வண்டுக்கள் இறந்து போயிடும். ஆக சக உயிரினங்கள் அங்கே வாழாது இறந்துடும். ஆனால் நுண்ணுயிரி இறப்பது எப்படின்னா அதற்கு உணவு கிடைக்காமல் இறந்து விடுகிறது என்பதுதான் மறுக்க முடியாத விஷயம். அதுக்கு உணவு கிடைக்கும். இப்ப அதற்கான உணவு என்ன? இப்ப நாட்டாமையாவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு சந்தேகம் வரும். நான் நுண்ணுயிருக்கு சாப்பாடு போட்டுட்டு இன்னும் உரம் அதிகமா போட்டா நிறைய விளையுமா? நிச்சயமாக விளையும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்ப இங்க பிரச்சனை என்ன? நீங்க கொடுக்கக்கூடிய உரம் மண்ணில் சரியாக முழுமையாக மக்கி உடைந்து சிதையாது. அதனால் இது முழுமையாக நுண்ணுயிரிக்குள்ள போய் நுண்ணுயிரி திரும்ப உங்க பயிருக்கு எடுத்து ஊட்டும் பொழுது பயிர் வேர் வழியாக உள்ளே வந்து நெல்லுக்கு வெளியே இருந்தாதான் உப்பு கரைசலை போட்டு நீங்க நெல்லை சுத்தம் பண்ணுவீங்க, கத்திரிக்காயை சுத்தம் பண்ணுவீங்க, இதையெல்லாம் சுத்தம் பண்ணுவீங்க. ஆனா நெல்லு உள்ள போய் விஷம் உக்காந்துருந்தா எப்படி உங்களால சுத்தம் பண்ண முடியும்? அப்படி நெல்லுக்கு உள்ளே, கத்தரிக்கு உள்ளே, தக்காளிக்கு உள்ளே, வெண்டைக்கு உள்ளே போய் விஷம் உட்கார்ந்ததுனால்தான் இன்றைக்கு ஏகப்பட்ட பாதிப்புகள் வந்து நம்ம எதுக்கு மாறுகிறோம்? இயற்கை வேளாண்மைக்கு மாறுகிறோம். இயற்கை வேளாண்மைக்கு மாறுவதற்கான காரணம் நம்முடைய உணவில் இந்த ரசாயனங்களுடைய எச்சங்கள் மிச்சங்கள் அதிகமாக சேர்ந்து நமது உடலில் பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை மறுக்க முடியாத விஷயம். ஆக உங்களுடைய மண்ணுக்கு ரசாயன உரம் கொடுத்தாலும் இயற்கை எரு கொடுத்தாலும் இதை எடுத்து கொடுக்கின்ற பணியை செய்பவர் நுண்ணுயிரிகளே. நுண்ணுயிரிகள் தான் எடுத்து கொடுக்கிறது. அதுவும் நாட்டாமையா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நெல்லுக்கு நைட்ரஜன் எடுத்து கொடுக்கிறது யாரு அப்படின்னா அசோஸ்பைரிலம். கரும்புக்கு நைட்ரஜன் எடுத்து கொடுக்கிற ஆள் யாருன்னா குளுக்கனோ அசட்டோஃபேக்டர். அசட்டோஃபேக்டர்னு ஒண்ணு இருக்கு, அதுலயும் குளுக்கனோ அசட்டோஃபேக்டர் தான் கரும்புக்கான நைட்ரஜனை அதிகமாக எடுத்து கொடுக்கிறது. அங்கேயும் அசோஸ்பைரில் இருக்கும், அங்கேயும் ரைசோபியம் இருக்கும். எல்லாம் இருந்தாலும் சில இடங்களில் இந்த வேலையை அதிகமாக செய்வது இது. பயறு வகை பயிர்களுக்கும் நிலக்கடலைக்கும் நைட்ரஜனை எடுத்து கொடுக்கிற ஆள் யாரு அப்படின்னா ரைசோபியம். பாஸ்பரஸை கரைத்து கொடுக்கிற ஆள் யாரு? பாஸ்போபாக்டீரியா. இவையெல்லாம் இருந்தால் மட்டும்தான் உங்க பயிர் சரிவிகித உணவை சரியான முறையில் எடுத்துக்கொள்ளும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நாட்டாமையா, ஏதேனும் புரிஞ்சிருக்குதா?
சிவகுமாரையா
சார் சொல்லுங்க சார்.
புரிஞ்சிருக்கா? புரிஞ்சு போயிடுச்சா?
ஐயா சொன்ன
ரெண்டாவது லட்டு கிடைச்சிருச்சு சார்.
நான் மூச்சே விட மாட்டேன்.
நேற்று ஒரு லட்டு, இன்னைக்கு ஒரு லட்டு.
புரியல.
நீங்க சொல்றது கெமிக்கல் உரம் கொடுக்கறது வந்து உணவு இல்லை நுண்ணுயிர்களுக்கு, அதனால அது சீக்கிரம் இறந்துருது.
இருக்கு சார், புரிஞ்சு இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக.
ஆர்கானிக் உரம் கொடுக்கும்போது நேச்சுரல் அது பெருகுது.
ஆமா,
சார்
சொல்லுங்க செந்தில்குமார் ஐயா.
சார் இந்த நு- நு- ம- மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு தான் நாம ஜீவாமிர்தம் மாதிரி இருக்க கொடுக்குறோங்க.
ஆமா.
அப்போ அது அந்த நுண்ணுயிருடைய லைஃப் சைக்கிள் எத்தனை, அஹ், எவ்வளவு நாட்கள், அதுக்கு ஜீவாமிர்தம் நம்ம எத்தனை நாளைக்கு ஒருக்க கொடுக்கணும்?
அதாவது நுண்ணுயிர்களுக்கான வாழ்நாள் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப கரெக்டா சொல்லணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வாழ்நாள் வந்து ஒரு ரொம்ப குறுகிய வாழ்நாள் உடையதுங்கய்யா.
சரிங்க சார்.
ஆனால் உங்களுக்கு என்ன பண்ணணும்னா தன்னோட அடுத்த ஜென்ரேஷனை உடனடியா உடனடியா உற்பத்தி பண்ணிட்டு போயிடும்.
அதான் அதான்.
அடுத்த ஜென்ரேஷனை உடனடியா உற்பத்தி பண்ணிட்டு போயிடும். அது ஒரு உயிரி இறக்குது அப்படின்னா அது ஒரு நான்கு உயிரியை உருவாக்கி விட்டு சென்றுவிடும்.
சரிங்க சார். சரிங்க சரி சரி.
நாலாக்கலாம், பத்தாக்கலாம், பதினஞ்சாக்கலாம், நூறாக மாத்தலாம்.
ம்.
இப்படி உருவாக்கி விட்டு சென்றுவிடும்.
ஓ.
நீங்க ஜீவாமிர்த கரைசலில் செய்யற வேலையை புரிஞ்சுக்கோங்க.
அப்போ
ஜீவாமிர்த கரைசலில் என்ன வேலை செய்யறீங்கன்னா உங்க வயலில் இருக்கின்ற நுண்ணுயிர்களை பெருக்கிற வேலையை பாக்குறீங்க.
அதான் அதான் அதான்.
நுண்ணுயிர்களுக்கான சாப்பாடை கரெக்டா தயார் பண்ணி நுண்ணுயிர்கள் விஷயத்தை என்ன பண்றீங்க?
பெருக்கலாம்.
நுண்ணுயிர்கள், அதாவது உங்க வயலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்குறீங்க. ஏன்னா உங்க வயலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிருடைய ஜாதி வேறு,
நம்ம அதான் அதான் அதான்.
அது வேறு. அதை பெருக்கிற வேலையை தான் ஜீவாமிர்த கரைசலில் நீங்கள் செய்றீங்க.
சரி சரி. அப்போ ஒரு மாசத்துல ஒருக்கா ஜீவாமிர்தம் கொடுத்தா போதுமா சார்?
சரிங்க. ஜீவாமிர்த கரைசலை பற்றி நாம் நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கிறது, பேச வேண்டியிருக்கிறது.
அ.
பேசுவோம். மிக்க மகிழ்ச்சி. நேரம் ஐந்து மணி ஆயிடுச்சு. இன்றைக்கு ஒரு சின்ன இன்புட் உங்க மனசை தொட வச்சிருக்கேன், அது மட்டும் தான் என்னால் புரிஞ்சுக்க முடிகிறது. மீண்டும் நாளை காலை தொடர்ந்து இதே பேசுவோம். நாட்டாமையா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நன்றி. மீண்டும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
நன்றி சார். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.